வணக்கம் எனதருமை மாணவ செல்வங்களே. நாம் இன்று இயல் நான்கில் உள்ள கலங்கரை விளக்கம் என்னும் கவிதை பேழையை பார்க்கவிருக்கின்றோம். கலங்கரை விளக்கம் எப்படி உருவானது என்பதை பார்ப்போமா? வாருங்கள். இந்த விலாசம் எங்க இருக்குன்னு சொல்றீங்களா? ஆ, இதுவா? அதோ தெரியுது பாத்தீங்களா, ஒரு புளிய மரம். அங்க வலது பக்கம் போய் நேரா போனீங்கன்னா அங்க ஒரு குளம் வரும். அந்த குளத்துக்கிட்ட இடது பக்கமா போய் கொஞ்ச தூரம் போனீங்கன்னா ஒரு டீ கடை வரும். அங்க போய் கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி வழி கேட்டுதான் நிறைய பேர் புது இடங்களுக்கு செல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம எங்க போனாலும் எங்க இருக்கோம், ஒரு இடத்திற்கு எப்படி செல்ல வேண்டும் என்பதற்காக முக்காவாசி எல்லோர் போன்லயும் ஜிபிஎஸ் இருக்கு. டிராபிக் ஜாம்ல இருந்து டீ கடை வரை இந்த ஜிபிஎஸ் நமக்கு வழிகாட்டுகின்றது. சாலைகளில் மட்டும் இல்லாமல் கடலில் பயணம் செய்யும் போது கூட இந்த ஜிபிஎஸ் அவ்வளவு உதவுது. இன்னைக்கு மீன் பிடிக்கிறவங்க கூட ஜிபிஎஸ் பயன்படுத்துகின்றனர் என்று கூறுகின்றனர். இதுவே ஐந்தாயிரம் வருடங்களுக்கு முன்னர் போகலாம். ஐந்தாயிரம் வருடங்களுக்கு முன்னர் கப்பல்களுக்கு வழிகாட்டுவதற்கு கடலோரங்களில் வரிசையாக தீப்பந்தங்களை கொளுத்தி வைத்தனர். இந்த ஒளி கப்பல்கள் கரைக்கு பக்கத்தில் வரும்போதுதான் தெளிவாக தெரியும். ஏன்னா இந்த தீப்பந்தத்தின் ஒளி ரொம்ப கம்மி, செலவும் அதிகம். நிறைய தீ விபத்து எல்லாம் நடந்திருக்கின்றது. கப்பலில் இருப்பவர்களுக்கு துறைமுகத்திற்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் வந்ததுக்கு அப்புறம்தான் இந்த கரை தெரியும். கரையோரமாவோ இல்ல பாறையிலோ வேற எங்கேயாவது போய் சிக்கி கொள்ள வேண்டியதுதான், வெளிச்சம் இல்லாம. அப்புறம் நீந்திதான் தப்பிக்க வேண்டும். இந்த காலத்தில்தான் கலங்கரை விளக்கத்தை எல்லாம் கட்டினார்கள். இந்த தொழில்நுட்பம் வந்ததுக்கு அப்புறம்தான் துறைமுக போக்குவரத்து நீட்டா ஒருங்கிணைக்கப்பட்டது. விபத்துகளும் பெரிய அளவில் குறைக்கப்பட்டது. இதுக்கப்புறம்தான் நிறைய துறைமுகங்கள் வர ஆரம்பித்தது. அதனால பிசினஸ் பெருக ஆரம்பித்தது. கரைக்கு பக்கத்துல இருந்த மீனவர்களுக்கு ரொம்பவும் உதவியாக இருந்தது. கப்பல்கள் கண்டுபிடித்து கிட்டத்தட்ட நாற்பத்தைந்தாயிரம் வருடங்கள் ஆகிவிட்டது. நாற்பத்தி ஐந்தாயிரம் வருடங்கள் ஆகிவிட்டது கப்பல் கண்டுபிடித்து. துறைமுகங்கள் நிறுவப்பட்டு ஐந்தாயிரம் வருடங்கள் ஆகிவிட்டது. ஆனா கலங்கரை விளக்கத்தின் வயது வெறும் இரண்டாயிரம் வருடங்கள் தான். வாமனர் அலெக்சாண்டர் முப்பத்தி இரண்டாவது வயதில் இறந்து விட்டார். அவருடைய படையில் இருந்து டாலுமி அப்படின்ற வீரர் இவருக்கு அடுத்தது தான் தான் மன்னர் அப்படின்ற பொறுப்பை ஏற்றுக்கொண்டார்.
அலெக்சாண்ட்ரியா அப்படின்ற அவருடைய நகரத்துக்கு பக்கத்துல ஃபேரோஸ் அப்படின்ற ஒரு தீவை இணைத்து ஒரு நீளமான சுவரை கட்டி அலெக்சாண்ட்ரியா என்ற ஒரு துறைமுகத்தை துறைமுகத்தையும் ஃபேரோஸ் அப்படின்ற ஒரு துறைமுகத்தையும் கட்டினாரு. இது மாதிரி பக்கத்து பக்கத்துல ரெண்டு துறைமுகமும் இருந்ததுனால கப்பல்ல வரவங்க ஃபேரோ கப்பல்ல வரவங்களுக்கு ஃபேரோஸ் தெளிவா தெரியல அப்படின்னு சொல்லிட்டு டாலுமி தான் முதல் முதல்ல கலங்கரை விளக்கத்தை கட்ட திட்டம் தீட்டுகின்றார். அப்போது அவர் கலங்கரை விளக்கத்தை கட்ட ஆரம்பிக்கின்றார். அவருடைய இறப்பிற்கு பின்பு அவர் ஆரம்பிக்கின்றார். ஆரம்பித்த சில வருடங்களில் அவர் இறந்து விடுகின்றார். அவருடைய இறப்பிற்கு பிறகு அவருடைய மகன் கலங்கரை விளக்கத்தை கட்டி முடித்து வைத்தார். இப்படிதான் கிமு ரெண்டாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் நூத்தி முப்பத்தி ஏழு மீட்டர் உயரத்தில் சுண்ணாம்பு கல்லும் கருங்கல்லும் கலந்து முதல் முதல் கலங்கரை விளக்கம் கட்டப்பட்டது. பகலில் தெளிவாக தெரிவதற்கு இந்த கலங்கரை விளக்கத்தின் மேல் மாடியில் ஒரு பெரிய கண்ணாடி வைத்து சூரிய ஒளியை பிரதிபலித்த பிரதிபலிக்க செய்தார்கள். ராத்திரியில் இரவு நேரத்தில் தெளிவாக தெரிவதற்கு இந்த விளக்கத்துக்கு மேல விறகு, எருவு எல்லாம் ஏற்றி ஒரு பெரிய தீப்பந்தத்தையே உருவாக்குனாங்க. இந்த ஒளி ஒரு மைல் தூரம் வரைக்கும் துல்லியமா தெரியும். அந்த விளக்கத்தோட உச்சியிலிருந்து ராட்சச கண்ணாடி தட்டால சூரிய ஒளி வரவழைத்து எதிராளியோட கப்பலை ஃபோக்கஸ் பண்ணாங்க. அந்த கப்பல்ல ஒரு நொடியிலேயே அந்த ஃபோக்கஸ் பண்ணும்போது அந்த கப்பல் ஒரு நொடியிலேயே சாம்பலாகி கருகிடும் அப்படின்ற ஒரு வதந்தி வேற பரவுச்சு. இந்த வதந்தி உண்மையோ பொய்யோ, இதனால நிறைய நன்மைதான் இருந்தது. இதை கேட்டு பயந்த நிறைய எதிரிகள் கப்பல் படை படையோடு வந்து அலெக்சாண்ட்ரியாவை தாக்குற பிளான கைவிட்டாங்க. ஒரு காலத்துல உலகத்தோட ஏழு அதிசயங்கள்ல ஒன்னா இருந்தது இந்த கலங்கரை விளக்கம். ஆனால் நிறைய நிலநடுக்கத்துல சிதஞ்சு போய் நிறைய முறை புதுப்பிக்கப்பட்டு கடைசியில பதினாறாம் நூற்றாண்டுல இதை இனிமே சீராக்க முடியாது அப்படின்னு விடப்பட்டு பாழடைஞ்சு போச்சு. பண்டைய தமிழருடைய கலாச்சார வளர்ச்சிக்கு கடல் வர்த்தகம் ஒரு பெரிய காரணமாக இருந்தது. சோழர்கள் இங்கிருந்து கடல் தாண்டி போய் தான் அரசமைத்து அவங்க கப் அரசமைத்தார்கள். யாரு? சோழர்கள். அவங்க கப்பல் இருக்கு இல்லையா, அந்த கப்பலினுடைய படைத்திறன் தான் இதற்கு காரணம். பூம்புகார், முசிறி, வஞ்சி, கொற்றை போன்ற பல துறைமுகங்கள் பல நூற்றாண்டுகளாக செயல்பட்டு இருந்தது. இங்கெல்லாம் கலங்கரை விளக்கங்களும் கட்டப்பட்டு இருந்தது. இப்போ அதுல ஒண்ணு கூட செயல்பாட்டுல இல்ல. இந்த விளக்கங்களில் விறகுகளும் எண்ணெயும் வச்சுதான் ஒளியை ஏற்றினார்கள். உலக அளவுள்ள ம அதாவது உலக அளவில் பார்த்தோன்னா மனிதர்களுடைய வளர்ச்சிக்கும் இது பயன்படுத்தினார்கள். என்னென்ன மாதிரியான இப்போ எ- எந்த வளர்ச்சி இருந்தாலும் அவங்களால அதை எதை கொண்டுதான் அவங்க வந்து அந்த காலகட்டத்தினுடைய வளர்ச்சிக்கு ஏற்றாற் போல அவர்கள் விறகு, திமிங்கல எண்ணெய், பெட்ரோல் இதுல இருந்துதான் இவர்கள் எரிபொருளா வச்சு இந்த விளக்கங்களை ஒளியேற்றி வைத்தார்கள். சமீப காலமா மின்சாரத்தினாலதான் இந்த விளக்கங்கள் ஒளியேற்றப்படுகின்றது. மின்சாரத்தை சேமிக்க இன்னிய தேதியிலிருந்து நிறைய விளக்கங்கள் எல்இடி லைட்டையும் சூரிய ஒளியாலையும் ஒளியேற்றி வைத்தார்கள். நீண்ட நெடுதூரம் வெளிச்சம் சிதறாமல் இருக்க, பிரகாசமா இருக்க துல்லியமான இணைக்கதிர்கள் உருவாக்குனாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுலதான் நமக்கு இது புரிஞ்சுது. என்னன்னு சொல்லிட்டு லென்ஸ் மூலம் முன்ன இருந்த ஒரு மைல் தூரத்துல இருந்து குறைஞ்சபட்சம் இருபத்தி ஆறு மைல் தூரம் வரைக்கும் இந்த இது இந்த ஒரு இந்த வெளிச்சம் போய் சேர்ந்தது. உலகம் முழுக்கும் உலகம் முழுவதும் எங்கெங்கோ துறை துறைமுகங்கள் இருக்கின்றதோ, உலகம் முழுவதும் எங்கெங்க துறைமுகங்கள் இருக்கின்றதோ அந்த இடத்துல எல்லாம் கண்டிப்பா இந்த கலங்கரை விளக்கமும் இருக்கும். நல்லா ரொம்ப முக்கியமான விளக்கம் என்னன்னா, அமெரிக்காவுல இருக்கிற ஸ்டாட்யூ ஆஃப் லிபர்ட்டி சாதாரணமா மாடி மேல மாடி கட்டுறதுக்கு பதிலா ஒரு பெண்ணோட உருவம் கொண்ட சிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு இங்க கலங்கரை விளக்கமா இயங்கி வந்தது. அது மட்டுமன்று இந்த பெண்ணோட சிலை உருவம் இருக்கு இல்லையா, இந்த பெண்ணோட சிலையினுடைய உருவம் மட்டும் இல்லாமல் இதுதான் வந்து இந்த அமெரிக்காவுல இயங்கி வந்திருந்தது. அதுக்கு அடுத்தது ஜப்பான். ஜப்பான்ல வந்து யோகோஹாமா லைட் ஹவுஸ் அப்படின்ற ஈஃபில் டவர் மாதிரி இருக்கும். நூத்தி நாற்பத்தி எட்டு அடி உயரத்துல ஒரு அழகான லாட்டியூஸ் டவர் மேல கட்டப்பட்டிருக்கு இந்த கலங்கரை விளக்கம். நமக்கு எல்லாம் நல்லா தெரிஞ்ச சென்னை மெரினா கலங்கரை விளக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல கட்டப்பட்டது. இதுக்கு முன்னாடி சென்னையில மூன்று கலங்கரை விளக்கம் கட்டப்பட்டிருந்தது. சென்னைக்கு வர கப்பலினுடைய போக்குவரத்து அதிகரிக்க ஆரம்பித்த காலத்துல உடனே என்ன பண்ணாங்க ஆங்கிலேயர்கள், ஆங்கிலேய வியாபாரிகள் வந்து அனைவரும் ஒன்று கூடி ஒரு உணவு கட்டிடத்தினுடைய மேல ஒரு உணவு கட்டிடம் இருக்கும், அந்த உணவு கட்டிடத்துக்கு மேல வந்து கலங்கரை விளக்கத்தை உருவாக்குனாங்க. முதல் முதல்ல ஜிபிஎஸ் மாதிரி ஒரு தொழில்நுட்ப எல்லாருடைய தொலைபேசியிலும் இருக்கு. ஜிபிஎஸ் மாதிரி ஒரு தொழில்நுட்பம் இப்போ நம்ம எல்லாருடைய தொலைபேசியிலும் இருக்கு. இன்னும் கொஞ்சம் வருஷத்துல கலங்கரை விளக்கம் அப்படின்ற ஒன்றே தேவைப்படாமலேயே போகலாம். ஆனா ஒரு காலத்துல கடல் கரையில தீப்பந்தம் ஏத்தி கப்பலுக்கு வழிகாட்டின நம்முடைய முன்னோர்கள் இருந்தார்கள். அது மட்டுமன்று இப்போ நம்ம அதை எல்இடி லைட்டை வச்சு பயன்படுத்துகின்றோம். இதெல்லாம் இருந்தது அப்படின்றது ஒரு வரலாற்று சின்னமா இந்த கலங்கரை விளக்கம் இப்போ விளங்கி கொண்டு வரும் இதுக்கப்புறம் வர காலகட்டத்துல. இப்போது கலங்கரை விளக்கம் அப்படின்ற ஒன்று எப்படி உருவாச்சு, யாரு உருவாக்குனாங்க, எப்படிலாம் அது வளர்ச்சி அடைந்தது, இப்ப எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்துள்ளது, வருங்காலகட்டத்துல எப்படி வந்து இருக்கும், இது ஒரு வரலாற்று சின்னமா மாறலாம் அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்தோம் இல்லையா? இதெல்லாம் நடந்திருந்தது, இதுக்கு மேல நடக்க போகின்ற விஷயத்தையும் நம்ம பார்த்தோம். இப்போ கலங்கரை விளக்கம் அப்படின்ற பாடலை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பாடலை இயற்றிய நூலாசிரியை பற்றி பார்ப்போமா? வாருங்கள். கலங்கரை விளக்கம் என்ற இப்பாடலை இயற்றியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இப்போ இந்த நூல்வெளியை பாருங்க. கடியலூர் உருத்திரங்கண்ணனார் சங்ககால புலவர். கடியலூர் உருத்திரங்கண்ணனார் சங்ககால புலவர். இவர் கடியலூர் என்ற ஊரில் வாழ்ந்தவர். இவர் பத்து பாட்டில் உள்ள பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை ஆகிய நூல்களை இயற்றியுள்ளார். பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் தொண்டைமான் இளந்திரையன். இந்நூலின் முன்னூத்தி நாற்பத்தி ஆறு முதல் முன்னூத்தி ஐம்பத்தி ஒண்ணு வரை உள்ள அடிகள் நமக்கு பாடப்பகுதியாக தரப்பட்டுள்ளன. நமக்கு பாடப்பகுதியாக தரப்பட்டுள்ளன. வள்ளல் ஒருவரிடம் பரிசு பெற்று திரும்பும் புலவர், பாணர் போன்றோர் அந்த வள்ளலிடம் சென்று பரிசு பெற பிறருக்கு வழிகாட்டுவதாக பாடப்பட்டது ஆற்றுப்படை இலக்கியம் ஆகும். இந்த நூல்வெளியே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கடியலூர் உருத்திரங்கண்ணனார் சங்ககால நல்லிசை புலவர்களுள் ஒருவர். இவர் பாடிய பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை ஆகிய இரு பாட்டுகளும் பத்து பாட்டு என்னும் பத்து பாட்டுகளின் தொகுதியில் இடம்பெற்றுள்ளன. இது மட்டுமன்றி இவர் அகநானூற்றில் நூத்தி அறுபத்தி ஏழாவது பாடலையும் குறுந்தொகையில் முன்னூத்தி ஐம்பத்தி இரண்டாவது பாடலையும் இயற்றியவராவார். தமிழ்நாடு வேலூர் மாவட்டத்தில் உள்ள சோளிங்கர் என்னும் ஊருக்கு மற்றொரு பெயர் திருக்கடிகை. இந்த திருக்கடிகை என்ற ஊரில் இவர் பிறந்தார். பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுட பாட்டுடை தலைவன் தொண்டைமான் இளந்திரையன். காஞ்சியில் இருந்த தொண்டைமானிடம் ஆற்றுப்படுத்தும் பெரும்பாணாற்றுப்படை பாலை நில வழியை முதலில் காட்டுகிறது. சங்க இலக்கியங்கள் எட்டு தொகை, பத்து பாட்டு. எட்டு தொகை நூல்கள் நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு முதலியன. பத்து பாட்டு நூல்கள் திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடுகடாம் முதலியன பத்து பாட்டு நூல்களாகும். நுண்ணிதின் படிக்கும் பொழுது ஒவ்வொரு நூலின் தனித்த பெருமை நமக்கு விளங்குகின்றன. இதில் நமக்கு பாடப்பகுதியாக கொடுத்துள்ள பொருணராற்றுப்படை அந்நாளைய பொருணர்களின் கலைத்திறத்தையும் அவர்களின் வாழ்க்கை நிலையினையும் நமக்கு காட்டி நிற்கின்றன. பெரும்பாணாற்றுப்படை தொண்டை நாட்டின் சிறப்பினையும் மக்களின் வாழ்க்கையையும் நமக்கு காட்டி நிற்கின்றது. இந்த பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் தொண்டைமான் இளந்திரையன். இந்நூலில் முன்னூற்றி நாற்பத்தி ஆறு முதல் முன்னூற்று ஐம்பத்தி ஒன்னு வரையிலான அடிகள் நமக்கு பாடப்பகுதியாக கொடுக்கப்பட்டுள்ளது. வள்ளல் ஒருவரிடம் பரிசு பெற்று திரும்பும் புலவர் ஒருவர் அந்த வள்ளலிடம் சென்று பரிசு பெற பிறருக்கு வழிகாட்டுவதாக பாடப்படுவது ஆற்றுப்படை இலக்கியம். இந்த ஆற்றுப்படை இலக்கியம் நம் தமிழர்கள் தான் வாழக்கூடிய பகுதியை மிக நேர்த்தியாக வைத்தவர்கள். நேர்த்தியாக வைத்ததோடு மட்டுமல்லாமல் பிறரையும் மகிழ்ச்சியோடு வைத்தவர்கள். கடல் சார்ந்த பகுதியில் வாழ்ந்த தமிழர்கள் தன்னுடைய தொழில்நுட்ப அறிவை பயன்படுத்தி களம் என்று சொல்லக்கூடிய கப்பலை கண்டறிந்து அந்த கப்பலின் வழியாக மீன் பிடித்தல் என்ற தொழிலையும் பிற நாடுகளுக்கு சென்று வணிகம் செய்கின்ற முறைகளையும் மேற்கொண்டிருந்தார்கள். அப்படி கடற்பயணம் செய்து அப்படி கடற்பயணம் மேற்கொண்டு கரை திரும்ப நம்முடைய தமிழர்கள் கண்டறிந்த அற்புதமான ஒரு கருவிதான் இந்த கலங்கரை விளக்கம். கலங்கரை விளக்கத்தை பற்றிய செய்திகள் நம்முடைய சங்ககால இலக்கியத்தில் நிறைவான இடங்களில் காணப்படுகின்றன. அப்படி அமைந்த பாடல் ஒன்றை தான் நாம் இப்பொழுது பார்க்கவிருக்கின்றோம். நம் தமிழர்களுடைய மிகப்பெரிய கண்டுபிடிப்பு கலங்கரை விளக்கம். அந்த கலங்கரை விளக்கத்தின் அந்த கலங்கரை விளக்கத்தினுடைய அமைப்பு பற்றி எடுத்துச் சொல்வதாக அமைந்த பகுதிதான் நமக்கு பாடலாக அமைந்துள்ளது. என்ன சொல்லியிருக்கின்றனர் என்பதை நாம் இன்று பார்க்கவிருக்கின்றோம். பாடல் பாருங்கள். வானம் ஊன்றிய மதலை போல ஏணி சாத்திய ஏற்றருஞ்சென்னி விண்புற நிவந்த வேயா மாடத்து இரவில் மாட்டிய இலங்கு சுடர் நெகிழி உறவு நீர் அழுவத்து ஓடுகளம் கரையும் துறை. இப்பாடலை இயற்றியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். பாடலை மறுபடியும் பாருங்க. இந்த பாடல் உங்களுக்கு மனப்பாட பாடல். சரியா மாணவர்களே? திரும்ப கூட என் கூடவே சொல்லுங்க பாப்போம். வானம் ஊன்றிய மதலை போல ஏணி சாத்திய ஏற்றருஞ்சென்னி விண்புற நிவந்த வேயா மாடத்து இரவில் மாட்டிய இலங்கு சுடர் நெகிழி உறவு நீர் அழுவத்து ஓடுகளம் கரையும் துறை. பாருங்க, இன்னொரு ஒரே ஒரு முறை பார்த்துடலாமா? கவனிங்க. வானம் ஊன்றிய மதலை போல ஏணி சாத்திய ஏற்றருஞ் சென்னி விண்புற நிவந்த வேயா மாடத்து இரவில் மாட்டிய இலங்கு சுடர் நெகிழி உறவு நீர் அழுவத்து ஓடுகளம் கரையும் துறை. இப்பாடலை இயற்றியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். பாருங்க, இதுல வானம் ஊன்றிய மதலை போல, மதலை என்பது தூண் என்று பொருள். இந்த கலங்கரை விளக்கம் எப்படி இருக்கின்றது என்றால், வானமானது கீழே விழுந்து விடாமல் நிற்கின்ற தூணை போல மிக உயரமாக காட்சியளிக்கின்றது. அதான் அதான் சொல்றாங்க, வானம் ஊன்றிய மதலை போல. அந்த கலங்கரை விளக்கம் தூண் போல இருக்கின்றது. அந்த தூண் பாருங்க எவ்வளவு உயரமா இருக்கின்றது. வானம் கீழே விழுந்து விடாமல் தாங்கி நிற்கின்ற தூணை போல இது மிக உறுதியாக இது காட்சியளிக்கின்றது இல்லையா? நம்முடைய தமிழர்கள் வடிவ இந்த கலங்கரை விளக்கத்தினுடைய அப்ப இந்த கலங்கரை விளக்கம் நம்ம சொல்றோம் இல்லையா, வானம் வந்து கீழே விழுந்து விடாமல் தாங்கி நிற்கின்ற தூண் போல இது மிக உறுதியாக காட்சியளிக்கின்றது என்று கூறுகின்றோம். இந்த கலங்கரை விளக்கம் அந்த அளவுக்கு உறுதியான தன்மை உடையதாக இந்த கலங்கரை விளக்கம் விளங்குகின்றது. நம்முடைய தமிழர்கள் வடிவமைத்து இந்த கலங்கரை விளக்கத்தை இருக்கின்றார்கள். நம்முடைய தமிழர்கள் இந்த கலங்கரை விளக்கத்தை வடிவமைத்து இருக்கின்றார்கள் அந்த அளவுக்கு உறுதியாக என்பது இதனுடைய பொருள். ஏணி சாத்திய ஏற்றரும் சென்னி. சென்னி அப்படின்னா உச்சி என்று பொருள். சென்னி என்றால் என்ன பொருள்? உச்சி என்று பொருள். இப்போ வானம் கீழே விழாமல் தாங்கி பிடிக்கின்ற தூண் போல அப்படின்னு சொல்றீங்களே, அந்த தூணில் ஏணி வைத்து ஏற முடியுமா அப்படின்றாங்க. அப்படி ஒரு கேள்வி வருது. அதாவது வானம் வந்து கீழே விழுந்து விடாமல் தாங்கி நிற்கின்ற தூண் போல காட்சி அளிக்குதுன்னு சொல்றீங்க, அந்த தூணில் ஏணி வைத்து ஏற முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி. அதற்கு அவங்க விடை சொல்றாங்க. ஏணி சாத்தி ஏற்றருஞ்சென்னி, அவ்வளவு உயரமான தூண் போல இருக்கின்ற அந்த கலங்கரை விளக்கத்துல ஏணி வைத்து ஏற முடியாது. அந்த அளவிற்கு மிக உயரமாக இருக்கின்றதாம் இந்த கலங்கரை விளக்கம். விண்புற நிவந்த வேயா மடத்து, இவ்வளவு உயரமா கட்டி இருக்காங்கன்னு சொல்றீங்களே, அந்த உயரமான பகுதி மேல ஏதாவது வைத்து ஏதாவது ஒரு பொருளை வைத்து வேயப்பட்டு இருக்கின்றதா? வேய்தல் அப்படின்னா என்னன்னா கட்டுதல் அல்லது இடுதல் அப்படின்னு ஒரு பொருள். இப்போ உதாரணத்திற்கு ஒரு சிறிய வீடு, ஒரு சிறிய அளவினதான ஒரு வீடு கட்டி இருக்கின்றோம் அப்படின்னா அதனுடைய மேற்பகுதியில என்ன பண்ணுவோம்? ஒரு கூரை மாதிரி வைத்து அமைப்போம். அந்த கூரையின் மீது வைக்கோல் அல்லது கீற்று என்ன பண்ணுவோம்? வேய்வோம் இல்லையா? இந்த வேய்தல் அப்படின்றதுதான் நாம இங்க கட்டுதல் அப்படின்னு சொல்றோம். அப்போ இவ்வளவு உயரமா கட்டியிருக்கின்ற கலங்கரை விளக்கத்தினுடைய மேல் பகுதியில் எதை கொண்டு வேயப்பட்டிருக்கின்றது அப்படின்னு ஒரு கேள்வி. கீற்று கொண்டா அல்லது வைக்கோல் கொண்டா என்று கேட்கின்றார்கள். ஆனா இந்த கலங்கரை விளக்கமானது கீற்று கொண்டும் வைக்கோல் கொண்டும் வேயப்படாமல் சாந்து பூசப்பட்ட ஒரு மாடமானது அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதுதான் வேயா மாடத்து. அவ்வளவு உயரமாக இருக்கின்ற கலங்கரை விளக்கத்தினுடைய மேல் பகுதியில் ஒரு மாடமானது இருக்கின்றது. அந்த மாடம் கீற்று அல்லது வைக்கோல் கொண்டு வேயப்படாமல் சாந்து பூசப்பட்ட ஒரு மாடமானது அமைந்திருக்கின்றது. அந்த மாடமானது விண்புற நிவந்த, விண்ணை முட்டுகின்ற வகையில் அந்த மாடமானது அமைந்திருக்கின்றது. கலங்கரை விளக்கத்தினுடைய மாடமானது இங்கு அமைந்திருக்கின்றது. இந்த மாடமானது எதற்காக அமைந்திருக்கின்றது என்றால், இரவில் மாட்டிய இலங்கு சுடர் நெகிழி. இலவி இரவில் மாட்டிய இலங்கு சுடர் நெகிழி. நெகிழி அப்படின்றாங்க இல்லையா? நெகிழி என்றால் தீச்சுடர் அப்படின்ற அர்த்தம், பொருள். விண்ணை முட்டுகின்ற அளவில் அந்த கலங்கரை விளக்கத்தை அமைத்து விட்டார்கள். அதனுடைய மேற்பகுதியில் மாடமும் அமைத்து விட்டார்கள். அந்த மாடம் எதற்காக அப்படின்னா, அந்த மாடத்தில் தான் தீச்சுடர் என்பதை ஏற்றி வைப்பார்கள். இரவில் மாட்டிய இலங்கு சுடர் நெகிழி. இரவு நேரத்தில் கலங்கரை விளக்கத்தில் உள்ள மாடத்தில் ஒரு சுடரை, அதாவது ஒரு தீச்சுடரை ஏற்றி வைப்பார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இது என்னது? இலங்கு சுடர் என்றால் லேசா எரிவதற்கு சுடர் என்று பொருள். ஏன் இங்கு இலங்கு சுடர் என்று கொடுத்துள்ளனர் என்றால், இந்த மாடத்தில் எரிகின்ற இந்த சுடரானது எல்லோருக்கும் தெளிவாக தெரிகின்ற வகையில் இந்த சுடரானது எரியும். அதனால்தான் இதற்கு இலங்கு சுடர் என்று பெயர். கடலில் வெகு தூரம் பயணம் செய்து கொண்டு இருப்பார்கள். அவர்களுக்கும் இந்த கரைப்பகுதிக்கும் கிட்டத்தட்ட நிறைவான இடைவெளிகள் என்பது இருக்கும். இவ்வளவு இடைவெளிகள் இருந்தாலும் இந்த தீச்சுடர் மிக தெளிவாக தெரிவதனால்தான் இந்த இடத்தில் ஆசிரியர் இலங்கு சுடர் என்று பயன்படுத்தி இருக்கின்றார். அப்போ விண்ணை முட்டுகின்ற அந்த கலங்கரை விளக்கத்தினுடைய மாட பகுதியில இரவு நேரத்துல எல்லோருக்கும் தெளிவாக தெரிகின்ற வகையில் பற்றி எரிகின்ற அந்த தீச்சுடரை ஏற்றி வைப்பார்கள். உறவு நீர் அழுவத்து ஓடுகளம் கரையும் துறை. உறவு நீர் அப்படின்னா மிக பெரிய ஒரு நீர் பரப்புக்கு பேரு உறவு நீர் என்று அர்த்தம். அந்த மிகப்பெரிய நீர்ப்பரப்பை கொண்டதுதான் அழுவம். அழுவம் அப்படின்னா கடல் என்று பொருள். அப்போ அந்த கடல் பகுதி மிக பெரிய நீர்ப்பரப்பை கொண்டது. அதில் எது செல்லும் அப்படின்னா கடலானது செல்லும். களம் என்றால் கப்பல், அந்த கப்பலானது செல்லும். அப்படி அந்த கப்பலானது மிக பெரிய நீர்ப்பரப்பில் சென்று கொண்டிருக்கும் போது இரவு நேரத்தில் கரை என்பது எது என்று அந்த கப்பலை ஓட்டுகின்ற மாலுமிகளுக்கு தெரியாது இல்லையா? அப்போ இதுதான் கரை என்று அழைக்கும். எது இந்த கலங்கரை விளக்கம்? எது வந்து இதுதான் கரை என்று அழைக்கின்றது? இந்த கலங்கரை விளக்கம் தான் இதுதான் கரை என்று அழைக்கின்றது. கரைதல் அப்படின்னா அழைத்தல் அப்படின்ற பொருள். மிக பெரிய நீர்ப்பரப்பை கொண்ட அந்த கடலில் பயண பயணித்து கொண்டு இருக்கின்ற கப்பலில் செல்லுகின்ற அந்த நபர்களுக்கு கரை இதுதான் என்று அழைத்து அடையாளம் காட்டக்கூடிய கருவிதான் இந்த கலங்கரை விளக்கம். அப்போ இந்த பாடல் முழுவதுமே நமக்கு சொல்லுகின்ற செய்தி என்னவென்றால், நம் தமிழர்கள் தம்முடைய அறிவை பயன்படுத்தி பயன்படுத்தி ஆரம்ப காலத்திலேயே கடல் பயன் பயணத்திற்காக கண்டறிந்த ஒரு அற்புதமான ஒரு கருவிதான் இந்த கலங்கரை விளக்கம். இந்த கலங்கரை விளக்கமானது வானம் கீழே விழுந்து விடாமல் தாங்கி பிடிக்கின்ற வகையில் உயரமாக இருந்தது. இப்ப அந்த அளவிற்கு மிக உயரிய கட்டிட வடிவமைப்புகளில் எல்லாம் நம்முடைய தமிழர்கள் சிறந்திருந்தனர் என்பதை நாம் இதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். அது மட்டுமன்று, ஏணி வைத்து கூட ஏற முடியாத அளவிற்கு மிக உயரமான மிக உயரமாக இந்த கட்டிடத்தை கட்டினார்கள். அந்த கலங்கரத்தை கலங்கரை விளக்கத்தை கட்டினார்கள். ஏணி வைத்தெல்லாம் அதால ஏற முடியாது. அந்த அளவிற்கு கலங்கரை விளக்கத்தினுடைய மேற்பகுதியில் சாந்துகளால் வடிவ வடிவமைக்கப்பட்ட மாடம் என்பது இருக்கின்றது. அந்த மாடமும் வானை முட்டுகின்ற அளவு இருக்கின்றது. அந்த அளவிற்கு ஓங்கி உயர்ந்து வடிவமைப்புகளை கொண்டதாக இருக்கின்றது இந்த கலங்கரை விளக்கம். இந்த கலங்கரை விளக்கத்தினுடைய மாடத்தில் எல்லோருக்கும் தெரியும் விதத்தில் தீச்சுடர் ஏற்றி வைப்பார்கள். இந்த தீச்சுடரை பார்த்துவிட்டு கடலில் பயணிக்கின்ற நபர்கள் கரை இதுதான் என்று எளிதில் அடையாளம் கண்டுகொண்டு மிக எளிதில் ஏற்ற ஒரு கருவியாக இந்த கலங்கரை விளக்கம் இருந்திருக்கின்றது. நம்முடைய தமிழர்களின் மகத்தான கண்டுபிடிப்புகள் ஒன்றான இந்த கலங்கரை விளக்கம் மிகவும் போற்றது போற்றுவதற்குரியது. எனவே மாணவ செல்வங்களே, நம்முடைய தமிழருடைய அறிவியல் சிந்தனையை போற்றுவோம், நாம் வளர்ப்போம், தமிழை வளர்ப்போம். மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம் மாணவர்களே. நன்றி மாணவர்களே, நன்றி.